makararasi, மலை மீது ஏறும் ஏரியாடும் கர்மத்தின் காவலன். மகர ராசியின் கதை வானமும் பாறைகளும் சேர்ந்த அந்த பழங்கால நிமிடங்களில் தேவர்கள் பார்வையிட்டபோது உணர்ந்தனர். போராளியும் மெய்யான வாக்காளனும் தேவையில்லை. ஆனால் நீண்ட பயணங்களை சகிக்கக்கூடிய, தடைகளை கடந்து உயர ஏறக்கூடிய, காலத்தின் சுமையையும் பொறுப்பையும் சுமக்கக்கூடிய ஆன்மா தேவை. அப்போதுதான் தோன்றினான் மகரம். ஏரிப்புசுமீன் உருவம் கொண்ட தெய்வீக ஜீவன். மேல் பகுதி மலை ஏறும் ஆடு, கீழ்ப்பகுதி கடலில் நீந்தும் மீன். அவன் மலை ஏறும், ஆனால் விரைவாக அல்ல, உறுதியாக. மகரம் சத்தமில்லை, அவன் ஓடுவதில்லை. ஆனால் அவன் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் புதிரான பாதைகளை உருவாக்கும். அவன் சக்தி நீடிய பொறுமையில், அவன் வீரியம் அமைதியிலே. அவனை சனி பகவான், காலத்தின் மற்றும் கர்மாவின் குரு, ஆசீர்வதித்தார். மற்றவர்கள் தடைகளை பார்க்கும்போது மகரம் அதை ஏறத்தக்க படிக்கட்டுகளாக பார்க்கிறான். மற்றவர்கள் காலத்தை பயப்படும்போது மகரம் அதை தன்னுடன் நடக்கச் செய்கிறான். தேவர்கள் கேட்டனர், நீ ஏன் இவ்வளவு அமைதியாக தனியாக இந்த கடுமையான பாதையில் நடக்கிறாய்? மகரம் பதிலளித்தான், ஏனெனில் என் பின்னால் பலரது கனவுகள் இருக்கின்றன. நான் புகழுக்காக இல்லை, நோக்கத்திற்காக ஏறுகிறேன். அவ்வாறு மகர ராசியானது தடைத்தன்மை, பொறுப்பு, கர்மா, கட்டுப்பாடு மற்றும் உன்னத இலக்குகள் ஆகியவற்றின் சின்னமாக மாறியது. அவன் அரசியலில் அல்லது போரில் அல்ல, நிலைமையும் நேர்மையும் கொண்ட செயல்களில் வெற்றி காணும் வல்லமை பெற்றவன். மகர ராசியின் பரம்பொருள் பஞ்சபூதம், பூமி, நிலைத்தும் உறுதியானதும், ஆட்சி கிரகம் சனி, காலம், கர்மா, கட்டுப்பாடு. நட்சத்திரங்கள் உத்திராடம் நிச்சயமான வெற்றி, திருவோணம் கேட்கும் அறிவு, அவிட்டம் சம்ருத்தியும் சீரான அலைபேசியும். தெய்வீகங்கள் வருணன் ஒழுங்கின் தெய்வம், சனி நேர்மையின் குரு. நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.